Hi from AGNI DEFENCE ACADEMY. Territorial ஆர்மில select ஆனவங்களுக்கு ஜனவரி 18 எக்ஸாம் கன்ஃபார்ம் 100%. இன்னும் கரெக்டா எண்ணி வச்ச மாதிரி 40 நாள் இருக்கு. ஸோ இந்த 40 நாளுக்குள்ள எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், டெஸ்ட் பேட்சஸ் அட்டன் பண்ணணும். இது எப்படி சாத்தியமா அப்படின்றது கேள்வி இருக்கும் கண்டிப்பா. சோ சாத்தியம் தான். அதற்கான கிளாஸஸ் அக்னி டிஃபென்ஸ் அகாடமில நடைபெறுது. முறையா ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கேன். அந்த ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரே முயற்சி 100% உங்களை ஒரே முயற்சியில வெற்றி பெற செய்யறேன். ஸோ அதை தாண்டி எப்படி படிக்கணும் அப்படின்னா ஒரு ஒன் வீக்ல 1.5 வீக் அதுக்குள்ள strategic GK, history, geography, current affairs இதுல இம்பார்ட்டன்ஸ் மட்டும். ஜிகேன்றது கடல் மாதிரி, எல்லாத்தையும் படிக்க முடியாது. ஆர்மிக்கு என்ன ரிப்பீட்டடா கேட்கறாங்க, எந்த டாபிக்ல இருந்து ரிப்பீட்டடா கேட்கறாங்கன்ற இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணி படிக்கணும். அடுத்ததா சயின்ஸ். கரெக்டா ஒரு வீக், அதுக்கு மேல எடுத்துக்க கூடாது. இந்த ஒன் வீக்குக்குள்ள சயின்ஸ் A to Z எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறோம் இம்பார்ட்டன்ஸை. ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ். ஸோ மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டா ஆணி அடிச்ச மாதிரி ஒரு 12 டாபிக் தான். அதை கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா 15க்கு 15உமே ஸ்கோர் பண்ணிடலாம். ஜிகேல 20, மேக்ஸ்ல 15, சயின்ஸ்ல 15, டோட்டலா பார்த்தோம் அப்படின்னா 50 கொஸ்டின். 50க்கு ஈஸியா அந்த மாதிரி கரெக்டா அந்த வீக்குள்ள ஃபாலோ பண்ணி முடிச்சு படிக்கிறோம் அப்படின்னா சப்ஜெக்ட்ஸை கவர் பண்ணிடுவோம் இந்த 50 கொஸ்டினுக்கு. இதை தாண்டி டெஸ்ட் பேட்ச், இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 2 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 மணி நேரம் அதிகப்படியான டைமிங் தான். ஸோ ஹாஃப் அன் ஹவர்லேயே கூட எக்ஸாம் முடிக்கலாம் டெஸ்ட் பேட்ச் முறையா போட்டோம் அப்படின்னா. ஸோ கரெக்டா படிக்கிறோம் அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணிடுவோம். அக்னி டிஃபென்ஸ் அகாடமியில் அதுக்கான கிளாஸஸ் நடக்குது. ஸோ வில்லிங்கா இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த வாய்ப்பு இந்த முறை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதே வேக்கண்ட் இதே வாய்ப்பு அடுத்த முறை கிடைக்கும் அப்படின்றத யாராலையும் சொல்ல முடியாது, ஏன் உங்களாலே கான்பிடண்டா சொல்ல முடியாது. ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தணும் அப்படின்னா அடுத்த வருஷம் ட்ரைனிங் முடிச்சிருப்பீங்க.